யார் வேண்டுமானாலும் உறக்க பேசலாம் ஆனால் என்ன பேச வேண்டும் எதற்காக பேச வேண்டும் யாருக்கு பேச வேண்டும் யாருக்காக பேச வேண்டும் என்பதை அறிந்து சாதியால் நசுக்கப்பட்டவர்களை தூக்கிவிடுவதற்கு சமத்துவமில்லாமல் ஒதுக்கப்பட்டவர்களை மேம்படுத்துவதற்கு உண்மை நேதிகளை எடுத்து ஏம்புவதற்கு ஒருவன் வேண்டும் ஜாதி மத பேதம் உயர்ந்தோர் தாய்ந்தோர் பேதம் ஆண் பெண் பேதம் செய்யும் தொழிலில் பேதம் செய்யும் தொழில் கூடங்களில் பேதம் வாழ்கின்ற இடத்தில் பேதம் வணங்கும் இறைவனிடத்தில் பேதம் என பல ஜாதி மத பேதங்கள் இல்லாமல் அனைவரும் சமம் என வழிநடத்த ஒருவன் வேண்டும் மதம் சார்ந்த அரசியலை நீக்கிவிட்டு மக்கள் நலம் சார்ந்த அரசியலை நடத்துவதற்கு ஒருவன் வேண்டும் ஒரு மனிதனின் சராசரி பிரச்சினைக்கு தோல் கொடுப்பது தட்டி கேட்பது அதிகாரத்தை உறக்க கேட்பது உரிமைகளை தருவதற்கு ஒருவன் வேண்டும் அவன் மக்களில் ஒருவனாக மக்களுக்காக ஒருவனாக இருக்க வேண்டும் என்பதுதான் சரியானது அப்பொழுதுதான் மக்களாட்சி மலரும்